வணக்கம் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. எட்டு ஆசிரியர்கள் போராட்டத்திற்கு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. ஸோ அப்படின்றத பற்றி தான் முழுமையாக நாம் பார்க்கலாம். மேலும் பள்ளி கல்வித்துறையில் ஒரு முக்கியமான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. உடற்கல்வி இயக்குநர் நிலை டூ ஆசிரியர் படிக்கணினி, இதை பற்றி தான் ஒரு தகவலை நாம் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு ஆசிரியர்கள் மீண்டும் போராட்டத்திற்கான முன்னெடுப்புகளை எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது போ அந்த போராட்டத்தில் தொடங்க இருக்காங்க அப்படின்ற அறிவிப்பு விரைவில் வெளியிட போகிறாரு மின்னல் ரவி அவர்கள். ஸோ மின்னல் ரவி மற்றும் அவர் கூட இருக்கிற மீதமுள்ள எட்டு ஆசிரியர்கள் அனைவருமே போராட வந்துட்டாங்க. ஸோ போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் வந்து TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் மீண்டும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. இந்த போராட்டமானது மார்ச் மாதம் கண்டிப்பாக முதல் வாரத்திலேயே நடந்துடும். ஸோ அதாவது மார்ச் வந்து நான்கிலிருந்து ஐ ஆறு ஆறு ஏழுக்குள்ளார இந்த போராட்டத்தை நடத்த இருக்கதா சொல்லியிருக்காங்க. அதாவது அறுபத்தி மூணாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இந்த போராட்டம் நடைபெற இருக்குது. ஸோ கூட்டம் அதிகமாக வரும், அம் அனுமதியானது பெறப்பட்டு இருக்குது அப்படின்றத குறிப்பிடத்தக்க விஷயம். ஆசிரியர்களானது மீண்டும் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட போகிறாங்க. ஸோ முன் அனுமதி பெற்ற மின்னல் ரவி அவர்கள் அதற்குண்டான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயங்க. பல கட்ட கோரிக்கைகளுக்கு பிறகு இந்த போராட்டமானது நிகழ்த்திருக்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையில் தமிழ்நாடு பள்ளி சார்நிலை பள்ளி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நிலவரப்படி உடற்கல்வி ஆசிரியர் பணி நிலையிலிருந்து உடற்கல்வி இயக்குநர் நிலை இரண்டாக பதவி உயர பெற தகுதியானவர்கள் பட்டியலை தயார் செய்யப்பட்டது. அதை அனுப்பி வைத்தல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள இருக்கிறதுக்கான தகவல்களையும் நமக்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு பள்ளிக்கல்வி சார்நிலை கல்வி சிறப்பு விதிகள் வெளியிட்ட அரசாணை பதிமூணு பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இந்த அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த பிஆர்டியோடைய தேர்வு முடிவுகள் விரைவில் எதிர்பார்க்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.